ஹலோ காய்ஸ், டேஸ்டியான சோயா கீமா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சோயா சங்க்ஸை சுடு தண்ணியில் போட்டு 10 நிமிஷம் விட்டுறலாம். கீமா மசாலா செய்ய பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் இஞ்சி, 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முந்திரி சேர்த்து நல்லா பேஸ்ட் பண்ணிக்கலாம். சோயா சங்க்ஸ் நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. ஹோல் ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பேஸ்ட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், மல்லித்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலாக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சோயா சங்க்ஸை தண்ணியெலாம் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சோயா சங்க்ஸ் சேர்த்துக்கலாம். மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். கீமா மசாலா ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கிக்கலாம். இது சப்பாத்தி கூட சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். பாய்.